அடுத்தடுத்து கண்ணாடி விரியன் போட்ட இருபத்தி ரெண்டு குட்டிகள். மூன்றே அடி அதிக விஷத்தன்மை கொண்ட கண்ணாடி விரியன் அடுத்தடுத்து குட்டிகள் ஈன்ற பரபரப்பு சம்பவம். ஒரே நேரத்துல இருபதுல இருந்து அறுபது குட்டிகளை ஈன்றுமாம். ரத்தத்தை உறைய விடாதாம் இதனுடைய விஷம். வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். தஞ்சை மருத்துவக் கல்லூரி சாலையில ஒரு வீட்டுல பாம்பு இருக்கிறதா பாம்பு உள்ளிட்ட உயிரினங்களை மீட்கக்கூடிய அரங்கானு உயிர் காப்பக நிர்வாகி டாக்டர் சதீஷ்குமாருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அவரு மூன்று அடி நீளம் இருக்கக்கூடிய கண்ணாடி விரியன் பாம்பை மீட்டிருந்திருக்காரு. அந்த பாம்பானது நிறை மாத கர்ப்பமாய் இருந்ததா கூறப்படுது. காப்பகத்துல பாதுகாப்பா இந்த பாம்பு வைக்கப்பட்டிருந்த சூழலதா அந்த கண்ணாடி விரியன் பாம்பு இருபத்தி ரெண்டு குட்டிகளை ஈன்றிருக்கு. விரைவில் வனத்துறையினரோட இணைந்து அடர்ந்த வனப்பகுதியில இதை விடுறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. தமிழகத்துல அதிக அளவுல விஷத்தன்மை வாய்ந்த மூன்று பாம்புகள் இருக்கு. ஒன்னு நாகப்பாம்பு, அதாவது நல்ல பாம்பு, அடுத்ததா சுருட்டை விரியன், மூன்றாவதா கண்ணாடி விரியன். இந்த மூன்று பாம்புகளும் தான் தமிழகத்துல அதிகமா இருக்கு. அதிக விஷத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கு. மற்ற பாம்புகள் பெரும்பாலும் சிக்கல் இல்ல. நாகப்பாம்புல பூநாகம், கருநாகம் அப்படின்னு இரு வகைகள் இருக்கு. சிறிய அளவுல இருக்கக்கூடிய நாகப்பாம்புகள், சுருட்டை, கண்ணாடி விரியன் மாதிரியான பாம்புகள் ஷூவிற்குள்ள பதுங்கக்கூடியது. அதே போல வாகனத்திலையும் பதுங்கக்கூடியது. வெப்பமான இடங்களை தேடி இந்த மாதிரியான பாம்புகள் அடைக்கலம் புகும். அதே போல இந்த பாம்புகள் கடிச்சா உடனே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகணும். எவ்வளவு சீக்கிரமா போகணுமோ அவ்வளோ சீக்கிரம் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிடணும். தஞ்சையில கண்ணாடி விரியன் பாம்பு இருபத்தி ரெண்டு குட்டிகளை போட்டிருக்கு. தஞ்சை மருத்துவக் கல்லூரி சாலையில ஒரு வீட்டுல பாம்பு இருக்கிறதா பாம்பு உள்ளிட்ட உயிரினங்களை மீட்கக்கூடிய அரங்கானுயிர் காப்பக நிர்வாகி சதீஷ்குமார் அவர்களுக்கு கிடைச்ச தகவலின் பேர்ல தான் அந்த நிறை மாத பாம்பை மீட்டிருந்திருக்காரு. கண்ணாடி விரியன் பாம்புகள் இனப்பெருக்க காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவா மழை காலத்துக்கு அப்புறமா தான் இருக்குமா. குறிப்பா அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாம்புகள் குட்டி போடக்கூடிய காலம் அடுத்த ஆண்டு மேலிருந்து ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் வரைக்கும் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கண்ணாடி விரியன் பெண் பாம்பு ஒரே நேரத்துல சுமார் இருபதுல இருந்து அறுபது குட்டிகள் வரைக்கும் ஈணுமாம். அதே போல சில சமயங்கள்ல எழுபதுக்கும் மேற்பட்ட குட்டிகளையும் ஈணும்னு சொல்லப்படுது. கண்ணாடி விரியன் பாம்புகளை பொறுத்த வரைக்கும் குட்டி ஈனும் வகையை சேர்ந்தது. இது முட்டையிடாது. புதுசா பிறந்த குட்டிகள் பிறந்த உடனேயே முழுமையான விஷத்தன்மையோட இருக்குமா. அதனுடைய விஷத்தினுடைய வீரியம் பார்த்தீங்கன்னா பெரிய பாம்புடைய விஷத்திற்கு சமமாவோ அல்லது சில சமயங்கள்ல அதை விட அதிகமாவோ கூட இருக்குமா.
அதனால புதுசா பிறந்த குட்டிகள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல கண்ணாடி விரியன் பாம்பினுடைய விஷம் அப்படின்றது ரத்தம் உறையாமையை ஏற்படுத்துமாம். இது உடல்ல பல முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. இரத்த உறைவு குறைபாடு தான் ஏற்படும். இந்த விஷம் இரத்த உறைவு மண்டலத்தை நேரடியா பாதிக்குது. ரத்தம் உறையறதை தடுக்கும். இதனால கடிச்ச இடத்துல ரத்தம் நிக்காம வெளியேறிட்டே இருக்கும். விஷம் பரவும் போது உள்ளுறுப்புகள்ல இரத்த கசிவு, வீக்கம் மற்றும் திசுக்கள் சிதைவு மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். இந்த விஷம் சிறுநீரகங்களை பெரிய அளவுல பாதிக்குது. சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்குது. கண்ணாடி விரியன் பாம்பு கடிக்கிறது ரொம்பவே ஆபத்தானது. உடனடியா மருத்துவ சிகிச்சை கொடுக்கலனா உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் போயிட்டு விஷமுறிவு மருந்தை எடுத்துக்கணும். உடனே உயர் சிகிச்சையும் பெறணும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.